தமிழ்கோறும் நல் உலகிற்கும் Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகுவாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். ஜோதிட உலகம் என்றாலே சர்ச்சைக்குரிய உலகம். ஜோசியம் அப்படின்னாலே நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும் அப்படின்னு ஒரு பழைய பாடல் ஒன்று உண்டு. ஜோதிடத்தை சில பேர் தவறாக வழிகாட்டுதலால் இதுபோன்று விரக்தி மனப்பான்மையில் சிலர் சாடுவதுண்டு, பாடுவதுண்டு. ஆனாலும் ஜோசியம்னு சொல்கிற வார்த்தையை முதல்ல தமிழில் தவறு. ஜோதிடம் அப்படின்னு சொல்லணும். ஜோதி இருக்குமிடம் ஜோதிடம், அதாவது உண்மை இருக்குமிடம், அதுதான் ஜோதிடம். நமக்கு தகுந்தார் போல சொல்லணும், நான் ஆசைப்பட்டதை கிடைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்கன்னு விருப்பு வெறுப்பை முன்னிறுத்துவதன் காரணமாக ஜோதிட பலன்களும் குறிப்பாக ஒரு சிலருடைய ஜோதிட வழிகாட்டுதலும் தவறுகிறது. மனிதனாக பிறந்த அனைவருக்கும் ஜோதிடம் சொல்லலாம். இதில் ஜாதி, மத, இன பாகுபாடு கிடையாது. உண்மையான பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், பிறந்த ஊர் விவரங்கள் இருந்தால் அவங்களுடைய ஜாதக கணிதம் செய்து, குறிப்பாக Lagna கணிதம் செய்து, கிரக அடைவு செய்து, நாள், நட்சத்திரம் என்ன, திதி என்ன, நாம யோகம் என்ன, கரணம் என்ன, திசாபுத்தி இருப்பு என்ன, நடைபெறக்கூடிய திசை என்ன என்பதையெல்லாம் கணிதம் செய்து அதன்படி பலன் கூற வேண்டியது தலையாய கடமை. ஜோதிட பலன் கூறுவதில் பல முறைகள் உண்டு. பாரம்பரிய பராசர முறை உண்டு. நவீன கால கேபி சித்தாந்த நட்சத்திர பாவ முனை முறை உண்டு. பிருகநந்தி நாடை முறை உண்டு. பாரம்பரியம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கணித சித்தாந்தம் மிக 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 அதிகம். நிறைய பேர் ராசி கட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. அது முற்றிலும் வரவேற்கக்கூடியது அல்ல. ஏனென்றால் ஒரு முக்கியமான ஜோதிட பழமொழி ஒன்று, சாரம் பார்க்காத ஜோதிடன் சோரம் போய்விடுவான். அப்போது Navamsa கட்டம் இருந்தால் எந்த நட்சத்திர சாரத்தில் கிரக அடைவு செய்யப்பட்டு இருக்கிறது என்பது முக்கியம். இன்று அந்த பாதசாரத்தையும் கடந்து, அதாவது ஒரு நட்சத்திர பாதம் அப்படின்னு எடுத்திங்கன்னா மூன்று பாகை இருபது கலை, அதாவது ஆங்கிலத்தில் மூணு டிகிரி இருபது மினிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு டிகிரிக்கும், இன்னும் சொல்லப்போனால் ஒரு டிகிரிங்கிறது அறுபது கலை கொண்டது. ஒவ்வொரு கலைக்கும் ஜோதிடம் உண்டு. சஷ்டியாம்சம், நாடியாம்சம்லாம் சொல்லுவாங்க. ஒரு ராசியை ரெண்டாக பிரித்தா ஹோரா, மூன்றாக பிரித்தால் திரேகானம், நான்காக பிரித்தால் சதுர்த்தாம்சம், ஐந்தாக பிரித்தால் ஐந்து அப்படின்னா ஆறு டிகிரி வீதம் முப்பது பாகை கொண்ட ஒரு ராசியை பிரித்து பலன் கூறினால் பஞ்சாம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து டிகிரி வீதம் ஆறு பாகக்கூறுகளாக பிரித்து பலன் கூறினால் சப்தாம்சம், அடுத்து சப்தாம்சம், அடுத்து அஷ்டாம்சம், எட்டாக பிரித்தா அஷ்டாம்சம், அடுத்து நவாம்சங்கிறது வந்து முப்பது டிகிரியை உங்களுக்கு ஒன்பது சமக்கூறுகளாக பிரித்து, அதாவது மூணு டிகிரி இருபது கலை அப்படி பிரித்து பலன் கூறுவது ஒன்று. அடுத்தது தசாம்சம், மூணு டிகிரி வீதம் பத்து பாகங்களாக பிரித்து கூறுவது. அடுத்தது பதினோரு பாகமாக கூறுவது ஏகதாம்சம். அடுத்து பன்னிரெண்டு பாகங்களாக பிரித்து கூறுவது ஏகதா துவாதசாம்சம். இந்த மாதிரி விம்சதி வர்க்கம்னு சொல்லுவாங்க. சோடச வர்க்கம், சோடச என்றால் பதினாறு, விம்சதி என்றால் இருபது. இந்த நாடியாம்சம் வரைக்கும் வர்றது இருபது வரைக்கும் வரும். அப்போது பிறந்த நேரம் என்பது மிக மிக நுட்பமானது. அதை வந்து ஒரு சில பேர் ஆண் ராசி பெண் ராசி, ஆண் Navamsa பெண் Navamsa அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய சூட்சமங்கள் அடங்கியது. அது பார்த்திங்கன்னா லாங்கிடியூடு லேட்டிடியூடு, தீர்க்காம்சம் அச்சாம்சம் பார்க்கணும், அப்புறம் ஆண் பெண் பார்க்கணும், அந்த கிழமை பார்க்கணும், அப்புறம் பஞ்சபூத தத்துவம் பார்க்கணும், இருபத்தேழு நட்சத்திரம் பார்க்கணும், சரஸ்திர உபயம், இத்தனை விஷயங்களை ஒருங்கிணைத்து பிறந்த நேரத்தை துல்லிய கணிதம் செய்ய வேண்டும். இது ஆஸ்பத்திரியில் பிறந்த நேரம் துல்லியமாக செகண்ட்ஸ் வரைக்கும் கொடுக்குற பெற்றோர்கள் உண்டு. அது கம்ப்யூட்டரில் போட்டிங்கன்னா துல்லியமாக வரும். கையால் எழுதிய ஜாதகங்கள் துல்லியம் குறைவு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே ஒரு சில ஜோதிடர்கள் மிக நுட்பமாக பாகை கலை விகலை ரீதியாக இந்த அயனாம்சத்தில் இதன்படி நான் கணிதம் செய்து இந்த ஜாதகம் கணித்தேன் என்று குறிப்பிடுபவர்கள் உண்டு, மிக சொற்பமே. இப்போ ஒரு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்கு வாழ்க்கை பலன் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஜாதகம் கட்டம் இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர்லேயே எடுக்கிறாங்க. அது ஒரு அடிப்படை பலன் சொல்கிறதுக்கு போதும். அதுலேயே பாகை கலை விகலை ரீதியெல்லாம் இருக்குது. தனிப்பட்ட முறையில் பார்க்கும் பொழுது மிக விரிவாக தொடர்ச்சியாக ஜாதக பலன் பார்ப்பதற்கு மிகப்பெரிய கணித சித்தாந்தம் அடங்கிய இந்த நான் சொன்ன விம்சதி வர்க்க கட்டங்கள், ஷட்பலம், அஷ்டவர்க்கம் இவையெல்லாம் அடங்கிய, அப்புறம் திசாபுத்தி இதெல்லாம் அடங்கிய விரிவான புத்தகம் இருந்தால் அவங்க தொடர்ச்சியாக இப்போ வருட வருடம் பார்ப்பாங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்ப்பாங்க. அதுவும் அறுபது வயது கடந்தவங்க பார்த்திங்கன்னா மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கும்போது தொடர்ந்து நம்மளை அழைத்து பேசுவாங்க. ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க இந்த மாதம் இந்த சொத்து வாங்கலான் இருக்கேன், இந்த பக்கம் வாங்கலான் இருக்கேன், இதை வாங்கலான் இருக்கேன், இந்த பிராண்டு வாங்கலான் இருக்கேன்லாம் கேட்பாங்க. அப்போ அந்த பிராண்டு அப்படின்னு நிர்ணயிக்கிறது கூட ஜோதிடம் மூலமாக சொல்லலாம். பெயரியல் ஜோதிடம், எண்கணித ஜோதிடமெல்லாம் அதற்குள் அடங்கக்கூடியது. இப்போது ஒரு சாதாரணமாக ஒரு ஜாதக பலன் சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து அடிப்படையில் ஜாதக கட்டம் இருக்கணும். அந்த ஜாதக கட்டத்தை வந்து முதல்ல அது பூர்த்தி அடைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை நாங்கள் ஆர்ஆர் சிஸ்டம்னு சொல்லுவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலிருந்து பன்னிரெண்டு பாவகம், அதாவது பன்னெண்டு ராசி இருக்கும். அப்போது இந்த கிரகங்கள் வந்து நவகிரகங்கள் ஒன்பது, லக்னம். அப்போது இந்த ஒன்பது நவகிரகமும் ஒரு சிலருக்கு பன்னெண்டு ராசிலையும் கண்டிப்பாக இருக்காது. சிலருக்கு ஆறு ராசிகளில் வரிசையாக இருக்கும். அதுக்கு பேர் கிரக மாளிகை யோகம்னு பேர். இந்த ஆறு ராசிகளில் வரிசையாக கிரகம் இருந்தால் மீதி ஆறு ராசிகளை வந்து அது பார்வை செய்யும். ஒன்று, ராசி கட்டத்தில் ஒரு ராசியில் கிரகம் இருக்க வேண்டும், அல்லது ஒரு ராசியை கிரகம் பார்க்க வேண்டும். எந்த ராசியில் கிரகம் இல்லாமலோ பார்வையும் செய்யாமலோ இருந்தாலும் அது ஜாதகம் பூர்த்தி அடையவில்லை. அப்போ அதுக்கு சில வழிபாடு முறை என்று உண்டு. அது பரிகாரம் கிடையாது. ஜாதகத்தை எடுத்துட்டு அந்த உலகியல் ஜோதிட சித்தாந்த தத்துவப்படி அந்த குறிப்பிட்ட கோவிலுக்கு சென்று குறிப்பிட்ட இரண்டு நபர்களுக்கு குறிப்பிட்ட பொருட்களை தானம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று சென்று வணங்கி வந்தால் போதுமானது. அடுத்தது, இப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலன் அப்படின்னு சொல்லணும்னா சில பேர் எடுத்த உடனே ரேப்பிட் கொஷின் ரேப்பிட் ஆன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிரடி கேள்வி, அவசர கேள்வி, அவசர பதில்ங்கிற மாதிரி. என்னென்னா, இப்போ எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ப்பா, பார்த்துரு அப்படின்னு சொல்கிறது வேறு. ஆனால் ஆயுளுக்கும் பயன்படக்கூடிய விதத்தில் வழிகாட்டும் விதமாக, ஏனென்றால் ஜோதிடர் என்பது மிகப்பெரிய வழிகாட்டி, உளவியல் சார்ந்து வழிகாட்ட வேண்டியது ஜோதிடரின் கடமை. அப்போ முதல்ல அவங்களுடைய லக்னத்திற்கான பலன்களை நிர்ணயம் செய்து ஜாதகருக்கு கூற வேண்டியது மிக மிக அவசியம். இப்போ ஒருத்தர் துலா லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, காந்தி துலா லக்னத்தில் பிறந்தவர். பொதுவாகவே அவங்க மனிதர்களை எடை போடக்கூடியவங்க. வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு சமநிலை கோட்பாட்டில் வந்து ஈடுபாடு அதிகம் இருக்கும். எவ்வளோ வசதி இருந்தாலும் ரொம்ப ஆட மாட்டாங்க, துள்ள மாட்டாங்க. வசதியே இல்லாதவங்களாக இருந்தாலும் ஏழ்மையிலும் நேர்மை அப்படிங்கிறத கடைபிடிப்பாங்க. அவர்களுக்கு சக மனிதன் அப்படிங்கிறது தான் அவங்களோட அடிப்படை சித்தாந்தமாக இருக்கும். சரி, அப்போ துலா லக்னத்தில் பிறந்த எல்லாருமே அப்படி இருப்பாங்களா அப்படின்னா, சனி நன்றாக இருப்பவர்கள் நீதி நேர்மையை மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சனி கெட்டு போனவங்க அதுக்கு நேர் எதிர்ப்பதமாக இருப்பாங்க. அந்த மாதிரி லக்னத்திற்கான சில பிரத்யேக பலன்கள் உண்டு. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை ஜோதிட ஆன்மீக ஊடக உலகத்திற்கு அடியேன் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னவென்றால், குரு என்றால் சுபகிரகம், சனி என்றால் அசுபகிரகம். ஆமாம், இது ஜோதிட அடிப்படை தத்துவம். ஆனால் ஒரு ஜாதகருக்கு குரு நன்மையை செய்வார், ஒரு ஜாதகருக்கு சனி நன்மையை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய், ராகு, கேது. அப்போது இந்த பாவகிரகம்னு சொல்லக்கூட கூடியது வந்து அது ஒரு வகை சித்தாந்தம். ஆனாலும் சில ஜாதகங்களுக்கு இவர்களும் அபரிதமான யோகத்தை செய்வார்கள்.
சிலருக்கு இந்த சுபகிரகம்னு சொல்லக்கூடிய, இப்போ குரு சுபகிரகம் சுபகிரகம் குருவார்க்கு கோடி நன்மைன்னு சொல்லக்கூடியது ஒரு சிலருக்கு சிறப்பாக இருக்கும். உதாரணமாக இப்போ மேச லக்னமாக இருக்காங்க, கடக லக்னமாக இருக்காங்க, சிம்ம லக்னமாக இருக்காங்க, விருச்சிக லக்னமாக இருக்காங்க, தனுசு லக்னமாக இருக்காங்க, கும்ப லக்னமாக இருக்காங்க, மீன லக்னமாக இருந்து குரு நல்ல நிலையில் இருந்தால் குரு நிச்சயம் அவர்களுக்கு சுபத்தன்மையை தருவார். மாறாக மிதுனம் கன்னி லக்னமாக இருந்தாலோ அல்லது துலாம் லக்னமாகவோ இருந்தாலோ குரு நிச்சயம் அவர்களுக்கு சில படிப்பினைகளை, பாதகத்தை தருவார் என்பது அடிப்படை ஜோதிட சித்தாந்தம். அப்போ அவங்களுக்கு வந்து சனி நல்லதை செய்யக்கூடியவராக வருவார். குறிப்பாக துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி யோக பலன்களை கொடுக்கக்கூடியது சனி பகவான் தான் கொடுப்பார். இப்போ ரிஷப லக்னம் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், சனி பகவான் தான் தர்ம கர்மாதிபதி யோகத்தையே தருவாங்க. ஏன்னா ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவரே சனி பகவான். இவங்கெல்லாம் அந்த கோவில் கும்பாபிஷேகம், குடமுழுக்கு, நிர்வாகத்திறன் இது போன்ற இதில் ஒரு பட்டி ஆட்டுக்கு ஒரு ஆடுன்னு சொல்லுவாங்க. அது காம ரீதியாகவும் சொல்லுவாங்க, நிர்வாக ரீதியாகவும் சொல்லுவாங்க. நூறு பேர் இருந்தாலும் அந்த நூற்றில் ஒருவராக அவர் முன்னின்று செயல்படுத்தக்கூடிய திறமை இந்த ரிஷபலக்கணக்காரர்களுக்கு உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகருக்கும் அந்தந்த லக்னத்திற்கு அந்த லக்னாதிபதி நின்ற வீட்டிற்குண்டான பலன்களையும் ஒருங்கிணைத்து சொல்ல வேண்டியது மிக மிக அவசியம். அப்போது இந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும், இந்த கிரகத்தின் மூலமாக சாதகம் உண்டு, பாதகம் உண்டு, பாதிப்பு உண்டு என்று கூற வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்தது ராசி, அதாவது சந்திரன் அவருடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ, உதாரணமாக இப்போ ஒருத்தருக்கு கடகத்தில் சந்திரன்னா அவர் கடகராசிக்காரர், ஓகே. அப்போ அவருக்கு கற்பனை வளம் இருக்கும், பொதுஜன தொடர்பு உண்டு, அதே மாதிரி இரக்க சுபாவம் அதிகம் உண்டு, அதே மாதிரி சபல புத்தியும் கொஞ்சம் உண்டு. இந்த மாதிரி எல்லா மனிதனுக்கும் சாதக பாதகம் இந்த மண்ணில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இறைவனே மனிதனாக பிறந்தாலும் இறைவனுக்கும் சில குறைபாடுகள் நிச்சயம் உண்டு. ஏதோ ஒரு கர்ம வினை காரணமாக தானே அவங்க பிறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போது ராசிக்கான பலன் அப்படிங்கும்போது பொதுவான பலன் மட்டுமல்ல, எந்தெந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு உகந்தவர்கள், தகுந்தவர்கள், கவனமானவர்கள், எச்சரிக்கையானவர்கள், விலகி நிற்க வேண்டியவர்கள் என்பதையெல்லாம் கூற வேண்டியது மிக மிக அவசியம். அடுத்தது ராசியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலையும் மூன்று நட்சத்திரம் இருக்கும். அதில் உடைபடும் நட்சத்திரமும் இருக்கும், உடைபடாத நட்சத்திரம் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக கடகம் என்று எடுத்துக்கொண்டால் அதில் புனர்பூசம் நான்காம் பாதம் வரும், பூசம் நான்கு பாதங்களும் முழுமையாக இருக்கும், அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இருக்கும். அப்போ இரண்டு நட்சத்திரங்கள் முழுமையாகவும் புனர்பூசம் நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும் இப்படி இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசிலையும் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்கும்னு வச்சுங்க. அப்போது யாராவது ஒருத்தர் இப்போ புனர்பூசம் நான்கில் பிறந்தவர் என்றால், இப்போ நம்ம இதிகாச நாயகன் ராமபிரான் எடுத்துக்கலாம், இன்னும் மிகப்பெரிய ஸ்டார் இளைய தளபதி விஜய் சார் எடுத்துக்கலாம். அவர் புனர்பூசம் நான்கு. அவருடைய ஜாதகமெல்லாம் நாங்கள் ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடியே பார்த்துருக்கோம். நல்ல ஜாதகம். ஆனாலும் ஒரு சில காரணங்களுக்காக நான் வெளியே சொல்லாமல் இருக்கேன். அப்போது இவர் பவர் ஸ்டார் சீனிவாசன் சார் ஆயில்ய நட்சத்திரம், அவரதும் பார்த்துருக்கேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கடகராசியில் பிறந்து விட்டாலே ஒரே மாதிரியே இருப்பாங்கன்ட்டுல, அவங்களுக்கு கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும். ஆனால் எந்த கேரக்டர்னு ஒன்று இருக்குது இல்லையா, எந்த மாதிரி ஆளுமைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா. Potential energy will be varied. See, astrology is a mixed study of physics, chemistry, mathematics, astronomy, divinity, psychology, இதெல்லாம் கலந்தது தான். அப்போது ஒரு நட்சத்திரம் பிறந்தால் அந்த நட்சத்திரத்தோட தன்மை என்ன, அதில் எந்த பாதத்தில் பிறந்திருக்காங்க. ஒவ்வொரு நட்சத்திரமும் நான்கு பாதங்களை கொண்டது. அப்போது புனர்பூசம் ஒன்று மிதுன ராசி, புனர்பூசம் ரெண்டு மிதுன ராசி, புனர்பூசம் மூன்று மிதுன ராசினாலும் இந்த ஒவ்வொரு பாதத்திற்கும் பலன்கள் நுட்பமாக மாறுபடும். புனர்பூசம் நான்கு கடகராசி. அப்போது கற்பனை வளம் அதிகம், ஆளுமை திறன் அதிகம், பொதுஜன ஈர்ப்பு அதிகம், கருணை உதவும் தன்மை அதிகம், இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இப்போ அவர் விஜய் சார் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து ஒவ்வொரு சட்டமன்றத்துலேயும் சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நிதியுதவி வழங்கியதை கடந்த காலங்களில் நாம் கண்டது உண்மை. அந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. சில பேர் வெளிப்படுத்திக்க மாட்டாங்க, சில பேர் வெளிப்படுத்துவாங்க, அது வேறு விஷயம். இப்போது நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை வேறு எந்த கிரகம் பார்வை செய்கிறது அல்லது சேர்க்கை பெற்று இருக்கிறது என்பதற்கான பலன்களும் நுட்பமாக மாறுபடும். அப்புறம் இந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நாம் உணவு முறை எடுத்துக்கொள்ள வேண்டியதும் உண்டு, இதை எடுத்துக்கொள்ளாமல் தவிர்க்க வேண்டியதும் மிக மிக முக்கியம். அதே மாதிரி நட்சத்திரத்திற்கு தகுந்தாற் போல சில குறிப்பிட்ட கோவில்களை தேர்ந்தெடுத்து நட்சத்திர ஆதிக்கம் உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக தெய்வ அனுகிரகம், அதாவது காஸ்மிக் எனர்ஜின்னு கூட சயின்டிஃபிக்காக நீங்கள் சொல்லிக்கலாம், அந்த மாதிரி பலன்கள் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நம்மளை சுற்றி ஒரு ஒரு ஆறா இருக்கும்னு சொல்லுவாங்க சயின்டிஃபிக்காக. அது அந்த ஒரு குறிப்பிட்ட கதிர்வீச்சு அதிர்வலை கொண்ட கோவிலுக்கு சென்று தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக நமக்கு நற்பலன்கள், உடலில் தோற்றப்பொழிவு கிட்டும் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. அடுத்தது, எந்த நட்சத்திரக்காரங்க நமக்கு தகுந்தவர்கள், எந்த நட்சத்திரக்காரர்கள் நமக்கு ஆபத்தானவர்கள், எந்த நட்சத்திரக்காரர்கள் நமக்கு கட்டுப்பட்டவர்கள், நாம் எவரிடம் பேசலாம், ஆனால் பழகுவதில் எல்லை தேவை. எந்த நட்சத்திரக்காரர்களிடம் வரவு செலவு வைத்து கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி நிறைய நுட்பம் இருக்குது. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அப்போது இதர நட்சத்திரங்களில் அதற்கு தகுந்தாற் போல் ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் என்ற தத்துவத்தின்படி பலன்கள் நுட்பமாக மாறுபடும். அடுத்தது திதி. பொதுவாக நம்ம திதி என்ன நினைக்கிறோம்? இறந்ததுக்கு உண்டான பெரிய காரியத்துக்கு தான் திதின்னு நம்ம சொல்கிறோம். செத்தவனுக்கு திதி, வாழ்கிறவனுக்கு நட்சத்திரம் அப்படின்னு ஜோதிட ஒரு பழமொழியே உண்டு. ஆனாலும் அமாவாசையில் ஆரம்பித்து அப்படியே வளர்பிறை பௌர்ணமி வரும். பௌர்ணமியில் ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் வர்றது தேய்பிறை. அப்போ வளர்பிறை தேய்பிறை ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட திதியில் பிறந்திருப்பார்கள். அதற்கென்று சில பிரத்யேக பலன்கள் உண்டு. அதுலேயும் வந்து அமாவாசையில் பிறந்தால் திருடம்பாங்க. அப்படிலாம் பொத்தாம் பொதுவாலாம் சொல்லக்கூடாது. இன்னொன்று, விதிகள் ஆயிரம் இருந்தால் விதி விலக்குகள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. அமாவாசையில் பிறந்தான்னா என்ன அப்படின்னா, ஒளி கிரகங்கள் ரெண்டும் சேர்ந்துருக்குது. யார்? சூரியன் சந்திரன் ஒரே ராசியில் இணைவு பெற்று இருப்பதுக்கு பேர் அமாவாசை. அந்த திதியில் இருப்பாங்க. நேருக்கு நேர் ஏழாம் இடத்துல இருந்து பார்த்தாங்கன்னா அது பௌர்ணமி. இந்த சூரியனின் கதிரை பிரதிபலிக்கக்கூடியது. இதுதான் அதில் உள்ள சயின்டிஃபிக்கான உள்ள ஒரு விஷயம். கிரகணம்னா என்ன? இந்த புள்ளியை வந்து ராகுவோ கேதுவோ சேர்க்கை பெற்று டச் பண்ணுறதுக்கு வந்து கிரகணம். இப்போ நான் இன்றைக்கே சொல்கிறேன், இப்போ நம்ம வந்து கும்ப மாதம்னு சொல்லக்கூடிய மாசி மாதத்தில் இருக்கோம். இப்போ பங்குனியில் வந்து கிரகணம் வரும். என்ன காரணம்? பங்குனியில் வந்து மீன ராசிக்கு சூரியன் பயிற்சி அடைவார். அங்கே மீனத்தில் ஆல்ரெடி யார் இருக்கா? ராகு இருக்கார். அப்போ ராகுவோட சூரியன் சேரும் பொழுது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டும் வரும். அப்போ ஏழாம் இடத்துல கன்னி ராசியில் சந்திரன் வரும்போது அன்றைக்கி அங்கே வந்து கேதுவோட சந்திரன் சேர்க்கை பெறுவார். அப்போ அது வந்து சந்திர கிரகணம். இங்கே மீன ராசியில் சூரியன் ராகுவோட சந்திரன் சேர்க்கை பெற்றால் அது சூரிய கிரகணம். இந்த மாதிரியும் உண்டு. அப்போது அமாவாசை பௌர்ணமி இந்த ரெண்டு திதிகளுக்கு பொதுவாக திதிசூன்ய தோஷம் இல்லை. ஏனைய வளர்பிறை பதினான்கு திதிகளுக்கும் தேய்பிறை பதினான்கு திதிகளுக்கும் திதிசூன்ய தோஷம் உண்டு. அதற்கென்று சில பிரத்யேக வழிபாடுகள் உண்டு. அடுத்தது நாம யோகம். எப்படி ஜோதிட சித்தாந்தத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உண்டோ அதே போல் இருபத்தி ஏழு நாம யோகங்கள் உண்டு. ஒவ்வொரு நாம யோகத்தில் பிறந்து இருப்பவர்களுக்கு சில பிரத்யேகமான பலன்கள் உண்டு. இப்போ சுப நாம யோகம் உண்டு, கண்ட நாம யோகம் உண்டு. அப்போது கண்டங்கிற பேர்லேயே அதோட பொருள் நமக்கு புரியும். அது அசுப நாம யோகம். சுப நாம யோகம்னா பேர்லேயே நமக்கு அர்த்தம் புரியும், சுபத்துவமான பலன்கள் அனுபவிக்கக்கூடியவர். இப்போ இன்னொருத்தர் ஆயுஷ்மான் அப்படின்னு ஒரு நாம யோகம் உண்டு. அப்போ ஆயுள் பலம், தீர்க்காயுள் உண்டு. இது பொதுவான கருத்து. அப்போ ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியது யார்? சனி பகவான். இன்னொருத்தர் யார்? எட்டாம் அதிபதி. இந்த சனி பகவானும் எட்டாம் அதிபதியும் ஜாதகத்தில் வலிமை பெற்று இருந்து ஒருவர் ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் நிச்சயமாக அவருக்கு ஆயுள் பலம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டாக ஒருத்தர் துலா லக்னத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா லக்னத்திலேயே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அதுவும் சித்திரை மூன்றாம் பாதத்தில் இருந்தால் வர்க்கோத்தமம், ராசியிலையும் ஆட்சி நவாம்சத்துலேயும் ஆட்சின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆயுள்காரகன் சனி அங்கே அதே லக்னத்திலேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஆயுள்காரகன், இந்த லக்னத்திற்கு சுபயோக கிரகம், அவர் உச்சம் பெற்று இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ லக்னாதிபதி எட்டாம் அதிபதி ஆயுள்காரகன் சனி அப்போ பலம் பெற்று இருந்து ஒருத்தவங்க ஆயுஷ்மான் நாமயோகத்தில் பிறந்தால் கண்டிப்பாக மினிமம் எண்பது வயதை கடந்து அவங்க வாழக்கூடிய அமைப்பு உண்டு. இன்னும் நிறைய விஷயம் பார்க்கணும். அஸ்தாம்சம்லாம் இருக்குது, அது இன்னும் போயிட்டே இருக்கலாம், ஆய்வுலாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஒரு திதியில் பிறந்தால் அதற்கென்று சில நன்மை தீமைகள் உண்டு. அடுத்தது இப்போ கோவில்லையே எடுத்துக்கங்களேன், நிறைய பேர் இந்த ஆன்மீகவாதிகள்லாம் ஜோதிடம்லாம் வேண்டியதில்லை, நான் எப்போதும் நம்பும் ஈசன் என்னை காப்பாற்றுவார்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரதோஷம் அன்னைக்கு தவறாமல் போவாங்க. அந்த பிரதோஷங்கிறது என்ன? திரையோதசி திதி வரக்கூடிய மாலை நேரம், அந்த நாலரை டு ஆறு வரக்கூடியது தான். அதிகாலை நாலரை டு ஆறு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தம், சாயந்தரம் வரக்கூடியது பிரதோஷ வேலை. அந்த அன்றைக்கி தானே நந்திக்கு அலங்காரம் பண்ணி பண்ணுறாங்க. அப்போ அது அந்த திதியை வச்சு தானே. பௌர்ணமி பௌர்ணமி வழிபாடு பண்ணுறோம்ல, அது என்ன? அது அது திதி தான். முருகனுக்கு சஷ்டி அப்படின்னு இந்த ஆறாவது நாள் வரக்கூடிய திதி சஷ்டி அப்படின்னா ஆறாவது திதி, அப்போ அதுதானே. அப்போது ஒவ்வொரு திதியில் பிறந்தவர்களுக்கென்று சில பிரத்யேக பலன்கள் உண்டு. ஒவ்வொரு திதிக்கும் சில சுப அசுப பலன்கள் உண்டு. அதாவது கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நம்மளை கடவுள் மாதிரி நினச்சிக்கிட்டு எப்போவுமே நான் சொன்னால் சொன்னதாங்கிற மாதிரிலாம் இல்லாமல் நல்ல விஷயத்தை நம்பிக்கையோடு சொல்லுவோம், கெட்ட விஷயத்தை ஒன்றுக்கு பல தடவை யோசித்து பக்குவத்தோடு சொல்லுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நமது Astro Tamizha நேயர்கள் அனைவரும் இந்த காணொலியை கண்டு உங்களுடைய நல்ல விதமான கருத்துக்களை பகிர வேண்டுகிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை. பேராற்றல் பெருகட்டும், பெருங்கருணை மலரட்டும், நல்லவை நிறைவேறட்டும். வளத்துடன் வாழ்க.